என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, நாங்கள் வந்து ஒரு ஃபால்ஸ் ஒன்று வந்திருக்கோம். MOOLA KONA falls வந்திருக்கோம். ஆந்திரா பிரதேஷ் உள்ளே இருக்கோம். இந்த இடம் வந்து நாங்கள் வண்டி நான் ஓட்டின்னு வந்ததுனால சரியாக வீடியோ எடுக்க முடியல. இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்காமல் இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். லொக்கேஷன் சூப்பராக இருக்குது, காட்டுறேன் பாருங்க. சூப்பர், ஃபுல்லாக பாறைங்க. நிறைய பேர் வந்து சமைச்சு சாப்பிட்றாங்க இங்கேயே வந்து. எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து அடுப்பு, கேஸு, சிலிண்டர் எல்லாமே எடுத்துன்னு வந்து இங்கேயே வச்சு பற்ற வச்சு சாப்பிட்றாங்க. தண்ணி இதை பாருங்க எப்படி வருது பாருங்க,
அண்ணா இங்க இருக்க ஃபால்ஸ் சொல்லிட்டாங்க அவனுங்க.
செம ஃப்ரெஷ்ஷு தண்ணி.
அதான் வாங்க அங்க போலாம் வாங்க.
அண்ணா திரும்பி பாருண்ணா, இங்கே பாரு, ஒரு மீன் மேயுது பாருங்க இங்கே.
இவர கால்ல கிட்ட வாடா டேய் தம்பி.
வேற லெவலில் இருக்கு ஃபால்ஸு. இங்கே பாரு, மேலே பாருங்க லொக்கேஷன் எப்படி இருக்கு பாருங்க. மழை டைமில் வந்து ஃபுல்லாக தண்ணி போயிருக்கும் போல் இந்த சைடில். வழி பாருங்க, இதான் வழியே. உள்ளே போகலாம், நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் போயிட்டு. இந்த மாதிரி இடத்துக்கு வந்து ஷூ போட்டுன்னு வர்றது பெஸ்ட்டு. ரன்னிங் ஷூ எதனா போட்டுன்னு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். க காலில் எதுவும் வெட்டாமல், கல்லு கில்லு எதுவும் வெட்டாமல் இருக்கும். சூப்பராக இருக்குது நிஜமாவே.
கரெக்டா இருக்கும் ப்ரோ.
வழி பாருங்க, இதான் வழியே.
ஏய் லப்பர் செருப்பு அதெல்லாம்.
ஆ ஆ வழுக்குதுடா பயங்கரமா.
தண்ணி சரியான க்ளீனாக இருக்குதுப்பா, பளிச்சுன்னு இருக்குது.
இதான் ப்ரோ தம்பி.
இந்த பாருங்க தண்ணி எவ்வளோ க்ளீனாக போகுது பாருங்க. அப்பா ஐஸ் வாட்டர் மாதிரி இருக்குது தண்ணி. ஃபுல்லாக கூழாங்கல் தான் இங்கே, ஃபுல்லாக கூழாங்கல். அவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்க கல்லில் ஒன்று ஒன்றும். பாருங்க லொக்கேஷன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவல். போ, மதியானம் பன்னெண்டு மணி கிளம்பணும். சீக்கிரமாக கிளம்புங்கடா, டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருந்தேன். கிளம்பவே இல்லை. வந்திருந்தா நல்லா என்ஜாய் பண்ணிருக்கலாம். இப்போ பாருங்க சூப்பராக இருக்குது.
ப்ரோ விளாக் எடுத்துருக்கீங்களா?
யூடியூப் சேனல் தெரியலையா? இது ஒரு தொட்டி, இது குளிக்கிற இடம் வந்து பாருங்க.
சூப்பராக இருக்குது படம். இன்னும் மலைக்கு மேலே போய் பார்க்கலாம், நல்லா இருக்கு. ஆனால் இடம் இந்த இடம் எல்லாமே சூப்பராக இருக்குது. மேலே மலைக்கு மேலே போகிறது, அந்த ஃபால்ஸ் மேலே அந்த தண்ணி கொட்டுதுல்ல, அந்த வழி தான் ஸ்ட்ரைட்டாக போகிறது. வழி ரொம்ப மோசமாலாம் இல்லை, பரவாயில்ல. அந்த கல்லுக்கும் அதுக்கும் அந்த சிமெண்ட்லாம் போட்டு கொஞ்சம் கவர் பண்ணியிருக்காங்க. பேக்கிங் பண்ணுறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது வழி. தடாவை விட இது கொஞ்சம் பரவாயில்ல. இது எவ்வளோ தூரம் போட்டிருக்காங்கன்னு தெரியல. அந்த மாதிரி வழி சூப்பராக இருக்கு. ஆனால் நாங்கள் பார்க்கவே முடியாது அப்படின்னு நினச்சோம் நாங்கள், இவ்வளோ லேட்டாக வருமே அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, ஆள் இருக்குது. சூப்பர் பா, சரியான பிளேஸ். இந்த வழியெல்லாம் பார்த்து வரணும். வாசம் வேற இருக்குது. வழுகி கிழுகி விட்டா உள்ளே தான் விழணும், கல் மேலேயே. அண்ணே ஏறுண்ணே ஏறுண்ணே, டக்குன்னு ஏறுண்ணே. வருது வருது, பின்னாடி வருது.
இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது?
நான் தோப்பதுண்ணா வழியே, தோபார். அக்கா மேலே போகிறதுக்கு வழி இதுவாக்கா? இந்த சைட்லையா? இப்படியும் போகலாமா? கோயிலா தம்பி தான் வழியா?
அப்படி போனால் இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் மேலே போகணும்.
இந்த ஃபால்ஸுக்கெல்லாம் வரவங்க வந்தால் நல்லா நடக்கிறவங்க, மலையில் ஏறுறவங்களாம் இருந்தால் மட்டும்தான் வரணும். மற்றவங்க யாராலையும் வர முடியாது. சும்மா கீழே நின்று அந்த தொட்டியிலே குளிச்சுட்டு போக வேண்டியது தான். வழி எப்படி இருக்கு பாருங்க. வழியை தேடி கண்டுபிடிச்சி போகிறதுக்குள்ளேயே பொழுது போயிடும் போல. இங்கே ஒரு தொட்டி மாதிரி இருக்கு, இங்கேயும் குளிக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. வழி ரொம்ப பாறையாக இருக்குது. இதோ போதுடா, இதான்டா வழி. தம்பி காலை அழுத்தமா வேணா. வா, செம நெளிவா இருக்குதுங்க இது வழி. அது ஒன்று இருக்கு குளிக்கிறதுக்கு. லேடிஸ்லாம் இவ்வளோ தூரம் நடக்க வச்சு கூட்டின்னு வரதெல்லாம் கஷ்டம். அவங்களாம் தொட்டி தான், தொட்டியோட அவங்களுக்கு எண்டு தான். அங்கேயே உட்காந்து குளிச்சுட்டு அங்கேயே வெயிட் பண்ண வேண்டியதுதான் நம்ம குளிச்சுட்டு வர வரைக்கும். சூப்பராக இருக்குது. போ, அப்படியே ஸ்ட்ரைட்டாக போ. இதோ போது பாரு வழி. வழி பார்த்தீங்களா? இதுதான் வழி. இந்த கல் மலையை ஏறி ஏறி போகணும். தண்ணி பளிச்சுன்னு போகுது. இந்த பாருங்க, செம க்ளீனாகுது. சூப்பராக இருக்குது நிஜமாவே, சூப்பராக இருக்குது இடம். ஆனால் என்ன ஒன்று, வழி தான் ரொம்ப மோசமாக இருக்குது. ஏற முடியாத அளவுக்கு இருக்குது. கஷ்டமான வழி ரொம்ப. வழியை பாருங்க, இதுதான் வழியே. அந்த பாறையிலேருந்து அந்த குற்றாலத்தில் தண்ணி ஊற்றுமா, அந்த மாதிரி ஊற்றுமா. அந்த இடம் பார்க்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறது.
இன்னும் மேலே போகணுமாண்ணா?
ஆ
மேலே இருக்கா வாட்டர் ஃபால்ஸ் ஏதாச்சும்?
இருக்கு மேலே அந்த மலை மேலேருந்து தண்ணி ஊற்றுறது.
ஆ, எவ்வளோ டெப்த் இருக்கும்?
அது தெரியல, யாருன்னா தான் தெரியும். வழி எந்த சைட்லன்னு தெரில.
வழி மட்டும் இந்த பக்கம் தான், இந்த பக்கம் இல்லை. போகணுன்னா இந்த பக்கம் போகணும்.
இப்போ பாருங்க வழி எப்படி இருக்கு பாருங்க.
அண்ணா இந்த பக்கம்ண்ணா.
இந்த பக்கம் தான் இப்போ நம்ம ஏறணும். இதுலேருந்து ஏறி அதை கிராஸ் பண்ணி மேலே போகணும். இங்கே பாருங்க வழி பாருங்க, செம கஷ்டம். தடாவை விட ரொம்ப மோசமாகுது இந்த வழி. கர்த்தாவே, தடாவை விட டபுள் மடங்கு. இந்த பாருங்க பாறையா, ரொம்ப கஷ்டம் இது. வழியை பார்த்தீங்களா? தண்ணி பக்கத்து பக்கத்தில் போய் நிக்குது. அம்மாடி, சரியான பிளேஸ் இதுதான். இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான வழி. பாரு, இது இது ஒரு பாறை, அது ஒரு பாறை, பக்கத்தில் ரைட் சைடில் இருக்கிறது ஒரு பாறை.
இருக்குதா இல்லையா?
போடா உட்காந்து.
இதுக்கு மேலே ஏற முடியல, ரொம்ப கஷ்டமாகுது. பாருங்க பாறை ஏதோ மாட்டின்னு சிக்கின்னு நிற்கிற மாதிரி இது.
ஆமா
அண்ணே போடுவோம்,
நம்ம தான் இப்ப புடிச்சுன்னு இருக்கிறோம் அந்த பாறைய.
அவ்வளோதான். அது பாருங்க, ரெண்டு பாறைக்கு நடுவில் மாட்டின்னு இருக்குது இந்த பாறை. நடுவில் கேப் இருக்கு பாருங்க. வந்து வழி அடிச்சுன்னு இருக்குது. மேலே ஏற முடியல, ரொம்ப கஷ்டமாகுது. ரொம்ப வழுக்குது பாறை, ஃபுல்லாக கூழாங்கல்.
இங்க வாங்க, அப்புறம் இறங்குறது கஷ்டமாயிடும். ஏய் அந்த சைடு ஏதாவது வழி இருக்குதா பாருங்க.
ஏய் வழி எதனா இருக்குதா பாடுறா.
ஏய் வந்துருங்க ஒழுங்கா. ஆமா
என்னடா இவ்வளோ தூரம் வந்துட்டு ஏற முடியாம போதடா. ஏறி இல்லைன்னு பார்த்தா வழியே இல்லையே. அம்மா. ஏ எப்படி இறங்குனீங்க?
இந்த பக்கம் இரு, வந்துட்டோம்.
நான் யாரும் வழியே தான்.
ஆமாம், அதை பாருங்க, எப்பவும் போல அவன் விட்டு போயிட்டான், பார்த்துக்கோங்க.
இவனா இதுல இறங்கி ஈஸியாக வா.
இந்த சைடு வா வாட்டம் இல்லையா?
திரும்பின மாதிரி இப்படி பிடிச்சி இது பாறையை வலிச்சுக்கோ.
சரி இந்தா இது பிடி.
வா காட்டு.
பார்த்து பார்த்து பார்த்து.
பாருண்ணா உட்காந்துனே வந்து இதுல இதுல கால் வச்சாங்க.
ஆ இந்தா. ஆமா,
ஓடினுக்குதானா?
தண்ணியே கலங்களே அது.
இதுதான் நாங்கள் வந்து குளிக்க போகிற இடம். ஒரு வழியாக நாங்கள் வந்து குளிச்சு முடிச்சாச்சு. மேலே ஏற முடியல, டைம் வேறு ஆயிடுச்சு, இருட்டிட போகுதுன்னு சொல்லிட்டு இங்கே முனையிலே இருந்து குளிச்சு முடிச்சிட்டோம். கிளம்புறோம் இப்போ, கீழே இறங்குறோம் இப்போ நாங்கள். சரியான கூலிங், ஐஸ் வாட்டர் மாதிரி இருந்தது தண்ணி. இறங்குங்கப்பா, கீழே இறங்குங்கப்பா.
டேய் வழுக்குடா டேய் தம்பி டேய்.
எப்படிண்ணா போச்சு எப்படியா?
தோ தோ இதான் வழி, அப்படியே இறங்கி போ. தோ இதில் இறங்கி போ. செய்வீர்களா?
அதை செஞ்சுட்டாங்களே.
பாருங்க, இந்த இடத்துல கூட உட்காந்து குளிக்கிறது சூப்பராக இருக்குது. தண்ணி பாருங்களா, ஸ்விம்மிங் பூலில் இருக்கிற மாதிரி இது தண்ணி பளிச்சுன்னு.
இங்கேயே குடிச்சிருக்கலாம் போல, சூப்பராக இருக்கு.
இங்கேயும் நல்லா இருக்குது.
இல்ல ஆக்சுவலி நம்ம வந்த வழியே இல்லை.
இப்படி தாண்டா ஏறணும்.
இல்ல இல்ல, நம்ம வரும்போது இதெல்லாம் பார்க்கவே இல்லை. இதெல்லாமே சூப்பராக இருக்கு.
நான் பாசியா இருக்கு இப்படியோ.
வழி மாறி
லோ பாசியா இருக்குது.
இது மாறி மாறி
ஏன் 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 இல்லை வேணாம், இதுவே ஈஸியாக இருக்குது. அவன் எகிரி குச்சிலாம் போகிறான், இதுலேயே போகலாம் போ. இதுவே ஈஸியாக தான் இருக்குது.
டேய் எவ்வளோ ஆண்டா இது?
பொறுமை பொறுமையாக காலை அது காலை வச்சது முட்டி அளவு கூட இல்லை.
லைனே ஒரு ஆள் அப்படியே
ஆமா சூப்பராக இருக்குது இந்த இடம். நிஜமாவே தண்ணி உள்ள இறங்கி போகிறது. ஏம்மா செம்ம புளிங்க.
நல்லா இருக்கு.
ஏய் சூப்பராக இருக்குடா இங்க.
சூப்பரா இருக்குங்க.
நல்லா க்ரௌடு எல்லாமே கலைஞ்சிச்சு, யாருமே இல்லை. மேலே சும்மா ஒரு அஞ்சு பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க.
இப்போ பாருங்க, அந்த குளத்தாண்ட போகும்போது காட்டினால அந்த குளத்தாண்ட வந்து கோயில் இருக்குது. இப்போ பாருங்க, யாருமே இல்லை, க்ரௌடு காலியாக இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம். அந்த சின்னதாக ஒரு ஃபால்ஸ் மாதிரி அந்த இடத்துல தண்ணி ஊற்றுது. அது வீடியோ எடுக்கலான்னு உள்ளே போகிறேன். இதில் படிக்கட்டுலாம் கட்டி வச்சுருக்காங்க, பரவாயில்ல. ஓ பாருங்க, டேய் இங்கே பாருடா, இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது.
ஆ கொஞ்ச நேரம் நின்று வரலாமாங்க?
ம் கோயில் இருக்கு பாரு, சிவன் கோயிலாண்ணா? போனாண்ணா சிவன் கோயில் இருக்கான் இங்கே மேலே. ஏய் சிவன் கோயில் இருக்கான் பாரு, போ. அவ்வளோதான். இங்கேருந்து இதுக்கு மேலே ஒன்று இருக்குது, மேலே தான் ஏற முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குளிக்கிறவங்க இங்கே வந்து குளிக்கலாம். இது சின்னதாக இந்த இடத்துல ரைட் சைடில் இருக்குது. அந்த குளத்துல இருந்து குளிக்கிற இடத்துலேருந்து ரைட் சைடில் இருக்குது படிக்கட்டில். சூப்பராக இருக்குது. சரியான ஃபாரஸ்ட்டுப்பா அது. மழைலாம் வேறு லெவல். எவ்வளோ ஹைட்டாக இருக்குது மலை பாருங்க. இந்த கேப்பில் பாருங்க, இந்த மலை பாருங்க எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்க. நல்லா சூப்பராக இருக்குது. செம்ம லொக்கேஷன் பானா இது. சரியான ஃபாரஸ்ட், அதிகமாக இருக்குது ஃபாரஸ்ட், காட்டுப்பகுதி நல்லா இருக்குண்ணா. ஆனால் என்ன ஒன்று, ரோடு தான் ரொம்ப ஃபாரஸ்ட் உள்ள ரோடு போட முடியாதுல்ல. ஆனால் ரொம்ப கல்லும் பாறையுமா இருக்குது. வண்டி வர்றது ரொம்ப கஷ்டம். டூ வீலர் வரலாம், பெரிய வண்டியே வருது, ஆனால் ரொம்ப கஷ்டம். ரோடு சுத்தமாக சரியில்லை. ஜீப்பு, பொலேரோ அந்த மாதிரி எதனா வண்டி, குவாலிசி அந்த மாதிரி வண்டிங்கெல்லாம் வரலாம், சூப்பராக இருக்குது. அது நல்லா வருது அந்த வண்டி. இங்கே பாருங்க மலையை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே சாஞ்சி சாஞ்சி நிற்கிற மாதிரி இருக்குது அந்த மலை. ஜூமிங்கில் காட்டுற பாருங்களேன், அந்த மலையே பாருங்களேன், அப்படியே சாஞ்சா மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்கு ஆனால் மலை.
சீக்கிரமாக வந்திருக்கணும், லேட்டு வந்ததே. மத்தியானம் காலையில் ஒரு ஏழு மணிலாம் கிளம்புனீங்கன்னா இங்கே ஒரு பதினோரு மணிக்கெலாம் வந்துடலாம். நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனதே பன்னெண்டு மணிக்கு தான் கிளம்புனோம். அதனால தான் இவ்வளோ லேட்டு. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட குளிச்சிருப்போம். ஆனால் தண்ணி பா நிஜமாக வேறு லெவலு, சரியான கூலிங்கு. அவ்வளோ கூலிங்கு. தடால குளித்தோம், அதுக்கப்புறம் குற்றாலத்தில் இருந்த மாதிரியே இருந்தது. இதுவும் நல்லா இருந்தது, சூப்பராக இருக்குது பாருங்க. அது மேலே காட்டுறேன் பாருங்க, வேறு லெவல். சுற்றியும் மலை தான், மலைக்கு நடுவில் இருக்கோம் நாங்கள். இது பாருங்க, ரெண்டு சைட்லேயும் இந்த மூணு சைட்லேயும் சுற்றி இருக்குது மலை. வழி வந்து இதான் வழி. இந்த வழியை சுற்றி நடுவில் மலை அப்படியே சுற்றி இருக்குது. மழை டைம்லலாம் வேறு லெவலில் இருக்கும் போல, யாரும் உள்ளே வர மாட்டாங்க போல் இந்த சைடில். நல்லா இருக்கு. ஆனால் இதுதான் பார்க்கிங் லாஸ்ட்டு. இந்த இடத்துல பார்க்கிங் பண்ணிவிட்டு உள்ளே நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது. நம்ம ஃபால்ஸுக்கு போயிட்டு வந்தாச்சு. சரி நைட்டு சாப்பிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு ஒரு தாபாவுக்கு வந்திருக்கோம். நசரத்பேட்டையில் வந்து மேலே காட்டுறேன் பாருங்க, ஆழ்வார் தாபா. இது கரெக்டாக சிக்னலுக்கு பக்கத்தில் இருக்குது.
இல்லைண்ணே, என் வேலையை பார்த்துன்னு இதெல்லாம் பார்க்க முடியாது.
இப்போ தான் எங்களுக்கு பிளேட்டே வந்திருக்கு. ஆர்டர் பண்ணது வந்ததுக்கப்புறமா அந்த டிஷ் எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன்.
ஆ,
ரைஸு, சிக்கன் ரைஸு, அதுக்கப்புறம் நான், பிரியாணி, தந்தூரி, இதுவும் நானு தான். அது என்னடா சிக்கன் கிரேவியா? அது என்னதுண்ணா அது?
எல்லாமே நான் தான். அப்போ மற்றவங்களாம் யாரு?
இது என்னதுண்ணா?
எது அது வந்து நவாபி நவாபி சிக்கன் அது.
இது எக்கு சிக்கன் ஏதோ சொல்லி சொல்லியிருந்தாங்க. நவாபி சிக்கன் ஏதோ ஒன்று இருக்குது.
அண்ணா, இதான் நவாப் வச்சுக்கணும்ண்ணா.
இதான் நவாபி சிக்கனு.
ஆமாம், அதான் நவாபி.
இது நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து இது ட்ரை பண்ணுறோம். எப்படி இது பார்க்கலாம். எப்படிண்ணா இருக்குது? நல்லா இருக்குதா? நவாபி சிக்கன் வந்து சூப்பராக இருக்குது நிஜமாவே. அவிச்ச முட்டை சிக்கன் கிரேவியில் போட்டிருக்காங்க, அது நல்லா இருக்கு.
நல்லாதான்.
இந்த ஹோட்டல் தான் அது. சாப்பிட்டு முடிச்சாச்சு, எல்லாமே சூப்பராக இருக்குது. லொக்கேஷனும் நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு, உட்காந்து சாப்பிட்ற மாதிரி. நிறைய டேபிள்ஸ் நிறைய இருக்குது. அந்த கட்டில்லாம் போட்டு வச்சுருக்காங்க. உள்ளேயும் உட்காந்து சாப்பிட்லாம். உள்ளே ஏசி ரூமு, வெளியிலையும் அந்த மாதிரி காத்தோட்டமாக சாப்பிட்ணுனாலும் அந்த கட்டில் போட்டு வச்சுருக்கு. கரெக்டாக இது வந்து சிக்னலுக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்குது. பெங்களூர் ஹைவே போகிற மாதிரி இருக்குது லெஃப்ட் ஹேண்ட் சைடில். அஞ்சப்பர் ஹோட்டலுக்கு பக்கத்தில் இது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி.